ஹாய் மக்களே, ஜாம் ஜாம்னு கல்யாணம் பண்ணி ஜாலியாக ஹாப்பியாக இருக்கலான்னு பார்த்தா இந்த சென்னை டிராஃபிக் ஜாமில் மாட்டினவங்க எப்படி புலம்புவாங்களோ அதே மாதிரி பாதி பேரோட கல்யாண லைஃப் பார்த்தீங்கன்னா புலம்புற மாதிரியே தான் இருக்குது. அதுவும் இந்த குழந்தைங்க வந்துட்டாங்கன்னா சொல்லவே வேண்டாம். என் பொண்ணு இன்றைக்கி ஜாம் வேணும்னு கேட்டா, நான் இந்த கெமிக்கல் ஜாமெல்லாம் வாங்கி தர மாட்டேன், வீட்டிலே ஹெல்த்தியாக ஃப்ரூட் மிக்சர் ஜாம் பண்ணி தரேன் அப்படின்ட்டு எல்லா ஃப்ரூட்ஸையும் வாங்கிட்டு வந்துட்டேன். இதை ஹெல்த்தியாக பண்ணணுங்கிறதுக்காக நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணலான்னு பார்த்தா நாட்டு சர்க்கரை இன்றைக்கின்னு பார்த்து காலி ஆகிடுச்சு. அப்புறம் இந்த ஃப்ரூட்ஸை வேக வைக்கிறதுக்கு பனங்கற்கண்டு போட்டு தாங்க வேக வச்சுருந்தேன். வெல்லத்தை எடுத்து உட உடைன்னு உடைக்கிறேன், பொக்ரான் அணுகுண்டு வெடிச்சிருந்தா எப்படி சத்தம் வந்திருக்கும், அதே மாதிரி சத்தம் வரதை தவிர்த்து வெல்லம் உடைய மாட்டேங்குது. கடைசியில் அடுப்புலேயே போட்டு மெல்ட் பண்ணலான்னு போட்டால் அடி பிடிச்சிடுச்சு. சரி ஒயிட் சுகரே யூஸ் பண்ணுவோன்ட்டு மிக்ஸி ஜாரில் போட்டால் மிக்ஸி ஜார் ஜாம் ஆகிடுச்சு. அப்புறம் வேற ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணியிருக்கிறேன். கொஞ்ச நேரத்தில் கிளற கிளற அப்படியே கையெல்லாம் தெறிக்குது. இந்த ஜாம் பண்ணும்போது இந்த ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளே போகிறவங்க க்ளவுஸு மாஸ்க் எல்லாம் போடுவாங்கள்ல, அதே மாதிரி போட்டுட்டு தாங்க இந்த ஜாம் பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கணும். இல்லைன்னா நம்ம ஜாம் ஆயிரும்.